சர்வ வல்லமையுள்ள ராகு பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள எண்ணான 4ஆம் எண்ணை பற்றி இப்பொழுது பார்ப்போம். நவக்கிரகங்களின் பலத்தில் ராகு பகவான் தான் பலம் பொருந்தியவர் என்றாலும் எண்கணித சாஸ்திரத்தில் 4 எண் அவ்வளவு வலிமை மிகுந்த எண்ணாக சொல்லப்படவில்லை. சூரியனின் எண்ணான 1ஆம் எண்ணை சார்ந்தே இதன் பலன்களும் நடைமுறைகளும் அதிர்ஷ்டங்களும் உள்ளன. 1ஆம் எண்ணிற்கு மிகவும் நட்புடைய எண் என்று இதை சொல்லலாம். இவர்கள் வாய் பேச்சில் இன்பம் காண்பவர்கள். கையை ஆட்டி குரலை ஏற்றி இறக்கி உணர்ச்சியுடன் பேசி மக்கள் மனதை கவருவார்கள். பல மணி நேரம் பேசும் இயல்புடையவர்கள். ஒரு ஜனக்கூட்டம் எப்பொழுதும் இவர்களை சுற்றியே இருக்கும். இவர்கள் ரகசியங்களை காப்பாற்ற மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் வேலையையும் அடுத்தவரிடம் சொல்லி புலம்பாது இருக்க மாட்டார்கள். இவர்களிடம் இருந்தே திட்டத்தை அறிந்து கொண்டு இவர்களது நண்பர்கள் அந்த திட்டத்தை அவர்களே விரைந்து சென்று செயலாற்றி வெற்றி பெற்று விடுவார்கள். எனவே இவர்கள் அதிர்ஷ்டமான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் முதலில் நாவை காக்க வேண்டும். தங்களது நண்பர்களாலும் சுற்றத்தார்களாலும் மற்றும் நம்பியவர்களாலுமே சோதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். பிறரால் வஞ்சிக்கப்படுவார்கள். இவர்களிடம் அன்பு பாராட்டியவர்களே இவர்களை மோசம் செய்து விடுவார்கள் என்பது வேதனையான விஷயம். வியாதிகளினால் அடிக்கடி அவதிப்படுவார்கள். இந்த எண்ணில் தொடர்புடையவர்களின் வாழ்க்கையானது எவ்வளவு வேகமாக உயர்கிறதோ அதே வேகத்தில் திடீரென தாழ்ந்துவிடும் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த கிரகத்தின் ஆதிக்கத்திலுள்ள அன்பர்களுக்கு அடிக்கடி இடமாற்றம் ஏற்படும். இந்த 4ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் சுதந்திர பிரியர்கள், எவருக்கும் கட்டுப்பட்டு வாழ விரும்பாதவர்கள். இவர்கள் தங்களது மேலதிகாரிகள், முதலாளிகள் ஆலோசனைக்கு கட்டுப்பட விரும்ப மாட்டார்கள். ரோஷமும் தன்மான உணர்வும் மிகுந்த இவர்களில் அடுத்தவர்களுக்கு அடிமையாக இருந்து முன்னேறுவதை விட அந்த வேலையை விட்டு விலகி ஏதாவது செய்து பிழைத்து கொள்ளலாம் என்று எதிர்த்து நிற்பார்கள். எனவேதான் இவர்களுக்கு பல பிரச்சனைகளும் முன்னேற்ற தடைகளும் தொழிலில் உண்டாகின்றன. தங்களது மேலதிகாரிகள், முதலாளிகள் போன்றவர்களை அனுசரித்து சென்றால் இவர்களது வாழ்க்கை மிகுந்த முன்னேற்றம் பெற்றுவிடும். ஒப்பந்த தொழில்கள், கார், லாரி, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவர்களுக்கு ஒத்துவரும். இவர்களில் பலருக்கு நல்ல ஆராய்ச்சி மனப்பான்மையும் உண்டு. துப்பு துலக்குவதில் கெட்டிக்காரர்கள். நிருபர்கள், டைப்பிஸ்டுகள், ரயில்வே, வங்கி ஊழியர்கள் போன்ற தொழில்களும் அமையும். அடுத்தவர்களை தூண்டி வேலை வாங்கும் மேலாளர் வேலையும் இவர்களுக்கு உகந்ததே. இவர்களுக்கு நன்மை தரும் தொழில்களாக கராத்தே, சர்க்கஸ், சிலம்பம் போன்ற உடற்பயிற்சி தொழில்களையும் கூறலாம். இவர்களுக்கு மருத்துவம், ஜோதிடம் ஆகிய கலைகளிலும் ஈடுபாடு தீவிரமாக இருக்கும். விமர்சனங்கள் எழுதுவதில் வல்லவர்கள். டெய்லர்கள், கார், பைக், ஸ்கூட்டர் மெக்கானிக்குகள், எலக்ட்ரீஷியன்கள், அரசு அலுவலகங்களில் புரோக்கர் வேலை போன்றவை இவர்களுக்கு அமையும். பெரும்பாலும் இளமையிலேயே இவர்களின் திருமணம் அமைந்துவிடும்.
மனைவியுடன் எப்பொழுதும் விதண்டாவாதம் செய்பவர்கள் இவர்களாகத்தான் இருப்பார்கள். குடும்ப பாசத்திலும் அன்பிலும் சிறந்தவர்கள். சுத்தத்தையே மிகவும் புனிதமாக போற்றுவார்கள். தாங்கள் காதலித்தவர்களை சமூகத்தின் கட்டுப்பாட்டையும் எதிர்ப்பையும் மீறி மணந்து கொள்ளும் வேகமும் தைரியமும் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் 1, 8 ஆகிய தேதிகளில் பிறந்த பெண்களை மணந்து கொண்டால் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். 5 அல்லது 6ஆம் எண்களில் பிறந்த பெண்களும் இவர்களுக்கு நன்மையே செய்வார்கள். இருப்பினும் 4ஆம் தேதிகளில் பிறந்த ஆண்கள் 6ஆம் எண்ணில் பிறந்தவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் அவர்களது பொருளாதார வசதிகள் மிகவும் முன்னேற்றமடையும். இவர்கள் தங்களுடைய திருமணத்தை 1 அல்லது 6 எண்ணாக வரும் தேதிகளில் வைத்து கொண்டால் திருமண வாழ்வின் இன்பத்தை பெரிதும் அடையலாம். பொதுவாக இவர்கள் பித்த ஆதிக்கம் உடையவர்கள். மனநோய்களான டென்ஷன், படபடப்பு அதிகம் உடையவர்கள். இரத்த குறைவு நோயும் உண்டாகும். மனச்சோர்வுகள் அடிக்கடி ஏற்படும். இருப்பினும் இவர்களுக்கு வரும் நோய்கள் உடனுக்குடன் விலகிவிடும் யோகமும் உண்டு. வாய்வு பிடிப்பு, ஜீரண சக்தி, இடுப்பு வலி, பின் தலைவலி, இரத்த சோகைகள் போன்றவையும் ஏற்படும். தலை, கண், மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அடிக்கடி வந்து மறையும். மாமிச உணவுகள், மசாலா பொருட்கள் போன்றவற்றை நீக்குவது நன்மை புரியும். தினமும் தவறாமல் உடற்பயிற்சி செய்து வந்தால் இவர்களை நோய்கள் அணுகாது. அனுபவம் உள்ளவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள் என்பதை அவசியம் வாழ்வில் இவர்கள் கடைபிடிக்க வேண்டும். சர்வ வல்லமை படைத்த ராகு பகவான் எந்த ஒரு நிகழ்ச்சியானாலும் சரி தன்னுடைய இஷ்டப்படியே தான் நடத்துவார். எனவே 4ஆம் தேதி பிறந்த அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க வேண்டி வரும். அந்த மாற்றங்களை எல்லாம் நன்மைக்கே என்று மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் அதிர்ஷ்டங்கள் பின்பு தாமே இவர்களை தேடி வந்துவிடும். இப்பொழுது 4ஆம் எண்ணின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களான 4ஆம் தேதி பிறந்தவர்கள், 13ஆம் தேதி பிறந்தவர்கள், 22ஆம் தேதி பிறந்தவர்கள், 31ஆம் தேதி பிறந்தவர்களுடைய பலாபலன்களை பார்க்கலாம். 4ஆம் தேதி பிறந்தவர்கள் இவர்கள் கரகரப்பாக பேசுவார்கள். கண்டிப்பும் அதிகாரமும் நிறைந்து பேசுவார்கள். இவர்களுக்கு துணிச்சலும் பலமும் அதிகம். போலீஸ், போர் வீரர்கள் போன்ற உடல்வாகு அமையும். அடிக்கடி இவர்களுக்கு சோதனைகள் ஏற்படும். அதை கண்டு கலங்காமல் செயல்பட்டு வெற்றியடைவார்கள். இளமையிலேயே திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். கணவன் மனைவி அந்யோன்யம் உண்டு. தெய்வ பக்தியும் அதிகம் இருக்கும். 13ஆம் தேதி பிறந்தவர்கள் இவர்கள் துன்பங்களையே அனுபவிக்க பிறந்தவர்கள் என்பார்கள். உண்மை அதுவன்று. சோதனை இல்லையேல் சாதனை இல்லை. இவர்களது இளமை கால போராட்டங்கள் எல்லாம் பிற்காலத்து வசதியான வாழ்விற்கு அடித்தளமாக அமைந்துவிடும். காரணம் இல்லாமல் பலருடைய எதிர்ப்பையும் விரோதத்தையும் சம்பாதித்து கொள்ள வேண்டி வரும். இவர்கள் யாருக்கு உதவுகிறார்களோ அவரே இவர்களுக்கு துரோகம் செய்வார்கள்.
கடலில் அலை ஓய்வதில்லை, அதை போன்றுதான் இவர்களது பிரச்சனைகளும். இருப்பினும் தங்களின் கடும் உழைப்பால் பேரும் புகழும் பெருஞ்செல்வமும் மிக சிறப்பாக தேடிக்கொள்வார்கள். எதிர்பாராமல் வரும் துன்பங்களிலெல்லாம் எதிர்பாராமலேயே விலகி ஓடிவிடும். ஆணவம் கொண்டு செயலாற்றினால் துன்பம் நிச்சயம். நேர்மையும் கடுமையான உழைப்புமே இவர்களை உயர்த்திவிடும். 22ஆம் தேதி பிறந்தவர்கள் அதிக நண்பர்களும் நல்ல பேச்சு சாமர்த்தியமும் உண்டு. நிர்வாக திறமையும் பிடிவாத குணமும் உண்டு. எப்படியும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று குறுக்கு வழியில் துணிந்து இறங்கிவிடுவார்கள். பின்பு அதனால் பிரச்சனைக்கும் உள்ளாவார்கள். இவர்கள் எப்பொழுதும் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். இல்லையெனில் இவரை சேர்ந்தவர்களே கவிழ்த்து விடுவார்கள். வீம்புக்காக சில செயல்களில் ஈடுபட்டால் தோல்விகளே மிஞ்சும். அரசியல், சினிமா, போட்டி பந்தயங்களில் அதிர்ஷ்டங்கள் இவர்களுக்கு உண்டு. தீய நண்பர்களை தெரிந்து அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். 31ஆம் தேதி பிறந்தவர்கள் சுய திருப்தியே இவர்களுக்கு முக்கியமாக இருக்கும். பணம் இவர்களை தேடி வர வேண்டுமே தவிர இவர்கள் பணத்தை தேடினால் கிடைக்காது. தீவிரத்தன்மையும் அதிகாரம் செய்வதும் இவர்கள் குணம். உலக சுகங்களை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். மனோசக்தி மிகுந்தவர்கள். ஆன்மீகம், ஜோதிடம், வேதாந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபாடு உண்டு. எதிரிகளை துணிவுடன் சந்திப்பார்கள். உலகத்தில் உள்ள பல விஷயங்களையும் இவர்கள் அறிந்து வைத்திருப்பார்கள். மற்ற மனிதர்களை உடனே எடை போடும் சாமர்த்தியம் உண்டு. அரசியலில் ஈடுபட்டால் நல்ல பதவிகள் இவர்களுக்கு கிடைக்கும்.